குட்டியம்மா, காலையில் வச்ச இட்லி இருக்கு, உப்புமா பண்ணி தரவாடா?
என்னம்மா? ஆ. ஏம்மா எப்ப பார்த்தாலும் உப்புமாவே பண்றீங்க? வேற ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணுங்கம்மா.
முட்டை இட்லி பண்ணி தரவா?
ம், பண்ணித்தாங்க.
அதுக்கு நம்ம தான் மசாலா இட்லிக்கு பூண்டு ஒரு ஆறு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு தக்காளி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேணும். இட்லியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடுவோம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நெய் ஊற்றிக்க வேண்டியதான். இட்லியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றியாச்சு. இட்லி எப்பெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இட்லி இந்த அளவுக்கு பொன்னிறமாக பொரிச்சு எடுத்தாச்சு. அந்த நெய்யிலே அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிறேன்னா வெங்காயம் நல்லா வதங்கவும் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் ஊற்றி நல்லா வதக்கிடலாம். இதில் பெப்பர் தூள், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன். நல்லா மசாலா வதங்கவும் முட்டையை அதில் உடச்சி ஊற்றிட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச இட்லியை அதில் போட்டு திரட்ட வேண்டியதான். லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியதான். முட்டை இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போமா? தாறுமாறாக இருக்குது.